பார்த்தீங்களா, naam tamilar katchi வந்து டெபாசிட் இழந்துருச்சு. இந்த பெரியாரி அமைப்புகள் முப்பத்தி ரெண்டு அமைப்புகளும் போய் அப்படியே ஈரோட்டில் போய் இறங்கி பெரியார் மண்ணை பற்றி இப்படி பேசிட்டாரு, seeman இப்படி பேசிட்டாரு, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதீங்க, அவங்க அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு தெரு தெருவாக போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணதுனால தான் naam tamilar katchi டெபாசிட் இழந்துருச்சுன்னு பெரிய உருட்டாக உருட்டுவாங்க. அதுலேயும் அந்த சுந்தரவல்லின்னு ஒரு அக்கா இருப்பாங்க, அந்த கம்யூனிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு திமுக கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்தீங்களா டெபாசிட் இழந்தது பெரியார்னால தான், நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணதுனால தான் டெபாசிட் இழந்துட்டாங்க, அப்படி ஒரு உருட்டு. அப்போ அண்ணன் seeman அவர்களை வந்து எப்படியெல்லாம் வீழ்த்தலாமோ அப்படிலாம் அந்த பணத்தை வச்சு, அதுக்கடுத்து வந்து மக்களை வந்து அடைச்சி வச்சு வாக்கு செலுத்த விடாமல் தடுத்தது. அது மாதிரி வந்து வாக்குச்சாவடியில் போய் அங்கே போய் அந்த ரவுடி பயல்களை விட்டுக்கிட்டு நீங்கள் வாக்குச்சாவடிக்குள்ளே இருக்கக்கூடாது, வெளியில் போங்க அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் வாக்குச்சாவடிக்குள்ளே போய் ஒரு ஒரு வாக்குச்சாவடியிலையும் ஈரோட்டில் வந்து கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக சேர்ந்த உடன்பிறப்புகள் வந்து வாக்குச்சாவடிக்குள்ளே போய் கள்ள ஓட்டு போட்டு வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து அங்கே குடிக்கிறவனுக்கு வாங்கி வாயில் ஊற்றி இப்படியெல்லாம் பண்ணி தான் பெரியார் மண்ணில் வந்து அவங்களால வந்து வெல்லே முடியுது. அப்போ கள்ள ஓட்டு போடுதாங்க, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, பெரியாரை பற்றி seeman வந்து அவதூறாக பரப்பிட்டாருன்னு எல்லா நியூஸ் சேனல்லையும் பரப்புகிறாங்க. அது அது இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, seeman வந்து பிரபாகரனை வந்து சந்திக்கவே இல்லைங்க, அவர் வச்சுருக்கக்கூடிய ஃபோட்டோ வந்து பிரபாகரனோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ கிடையாது, அது வந்து அவராக வந்து கிராஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு அப்படியெல்லாம் சொல்லி உருட்டுறாங்க. ஒரு சைடு பார்த்தா பெரியாரை பற்றி பேசிட்டாருங்காங்க, இன்னொரு சைடு பார்த்தா அவர் வந்து பிரபாகரனோட சந்திக்கவே இல்லை, அவர் எடுத்த ஃபோட்டோலாம் பொய்யுங்க, அவர் வந்து பொய்யா சொல்கிறாருங்க, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை சந்திக்கலை அப்படி இப்படின்னு சொல்லி மாட்டில் கிளப்பி விடுதாங்க. இப்போ உண்மையான போராளிகள்லாம் வெளியில் வந்து உண்மை வந்து வெளிச்சத்துக்கு வருது. அப்போ அது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிற விஷயமும் வெளியில் வருது. அண்ணன் seeman அவர்கள் வந்து பிரபாகரனை சந்தித்தார்கள் அப்படிங்கிற விஷயம் வெளியில் வருது. இப்படி வந்து எங்கே போனாலும் செருப்படி. பெரியாரை எதிர்க்கிறதுனால தான் ஓட்டு விடலான்னு பார்த்தா பெரியாரை வந்து எதிர்த்ததுனால தான் அங்கே இருக்கக்கூடிய தமிழின தலைவர்கள்லாம் அடையாளப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு உணர்வோட மக்களே வந்து தன்னெழுச்சியாக வந்து வாக்கு செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க டெபாசிட் வாங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லியே கள்ள ஓட்டு போடுறதுக்காண்டியே இந்த குரூப் வந்து இறக்கியிருக்காங்க. ஏன் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, ஆளுங்கட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க, காவல்துறையை கையில் வச்சுருக்கீங்க, பறக்கும் படையை கையில் வச்சுருக்கீங்க, தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுருக்கீங்க, வழக்குகள் கண்டமானைக்கு போடுவீங்க, உங்கள் உடன்பிறப்புகள் செஞ்சால் எந்த வழக்குமே பதிவு செய்யப்படுறதில்லை. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உண்மையும் நேர்மையுமா வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்காம நிற்கலாம்ல, நின்று வந்து இது பண்ணலாம்ல. அப்போ அவங்களுக்கே தெரியுது திமுக வந்து பணம் கொடுக்கலன்னா பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய ஈரோட்டிலே தோற்று போயிடுவாங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து பத்திரமா அடைச்சி வச்சு நீங்கள் போய் உதயசூரியனுக்கு போடுங்க, நீங்கள் வேறு பிஜேபியாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் தேமுதிகவாக இருந்தாலும் தாவேக்காவாக இருந்தாலும் தயவுசெய்து உங்கள் காலில் கூட விழுதோம், ஆயிரம் ரூபாயை வச்சுக்கோங்க, நாம் தமிழருக்கு மட்டும் ஓட்டு போட்டுறாதீங்கன்னு சொல்லி போய் ஹிந்திக்காரங்கிட்டையும் போய் ஹிந்தியில் போய் துண்டறிக்கை அடித்து நீங்கள் எங்களுக்கு மட்டும் போடுங்க, ஒரு ஒருத்தருக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்துருதோம் அப்படின்னு சொல்லி காலில் கையில் விழுந்து வாங்கின வாக்கு தான் திமுகவோட வாக்கு. அப்போ திமுகவுடைய வெற்றி அப்படிங்கிறது செல்லாத வெற்றி தான். இப்போ நாம் தமிழர் வந்து டெபாசிட்டு வாங்கியிருக்கா அப்படிங்கிறதுலாம் இல்லை. naam tamilar katchi பெற்ற வாக்குகள் தான் உண்மையும் நேர்மையான வாக்குகள். அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய வெற்றி யாருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான். அக்கா சீதாலட்சுமி அவர்கள் தான் அந்த வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்னதான் ஆனாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தற்போது வந்து பதினஞ்சு புள்ளி ஐம்பத்தொம்போது சதவீதமாக வந்து உயர்ந்திருக்கு. இந்த ஈரோட்டு மண்ணில் உண்மையும் நேர்மையுமாக வாக்களித்த வாக்காளர்கள் அனைவருக்கும் நன்றி.